தோழர் அவர்களே, ArapporIyakkam ஒருங்கிணைப்பில் நடத்துகின்ற அந்த பொது விசாரணையில் P U C L தேசிய செயலாளர் வழக்கறிஞர் சுரேஷ் மீது நடந்த தாக்குதலை கண்டித்து இங்கே மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் அனைவரும் பல்வேறு இயக்கங்களிலிருந்து வெவ்வேறு பகுதியிலிருந்து தன்னுடைய கண்டன பதிவை செய்து கொண்டிருக்கிறார்கள். தோழர்களே, இங்கே நடப்பது திமுக ஆட்சியா அண்ணா திமுக ஆட்சியா என்ற நமக்கு கவலை கிடையாது. ஆனால் சட்டத்தின் ஆட்சி. இங்கு பேசுகின்ற அனைவரும் சட்டத்திற்கு உட்பட்டு சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிறதா என்ற கேள்வியை தான் இந்த அரசுக்கு நாம் எழுப்புகிறோம். ஆனால் கேள்வி கேட்பவர்கள் எல்லாம் இவர்கள் தீவிரவாதிகள் போல சித்தரிக்கின்ற ஒரு அவலமும் அரங்கேறி வருகிறது. இது எப்படி என்றால், ஒரு பொது விசாரணை என்பது இந்த தொன்று தொட்டு இந்த நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு மனித உரிமை சம்பந்தமாக, மக்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தமாக, மக்களுடைய நீர் பாதுகாப்பு, நிலம் பாதுகாப்பு, இயற்கை வள கூட்டமைப்பு, பல்வேறு அமைப்புகள் இந்தியா முழுக்க நாடு முழுக்க பொது விசாரணை என்ற பெயரிலே அந்த மக்களினுடைய குறைகளை கேட்பது வழக்கம். ஆனால் ஜனநாயக நாட்டிலே நாம் வாழ்வது ஒரு ஜனநாயக நாடு, நாம் சட்டத்தின் ஆட்சிக்கு கட்டுப்படுகிறோம். ஆனால் அது உள்ளே புகுந்து ஒரு ரவுடி கும்பல் தாக்குவது என்றால், ஒரு மனித உரிமை செயல்பாட்டாளர், ஒரு தேசிய செயலாளர் வழக்கறிஞர் சுரேஷ் என்பது இந்த ஆட்சியாளர்களுக்கு தெரியும், தமிழக முதலமைச்சருக்கு தெரியும், டிஜிபிக்கு தெரியும், மாநகர ஆணையாளருக்கு தெரியும், உளவுத்துறைக்கு தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பேர் வாங்கிய ஒரு நபர் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய காரணம் என்னவென்றால், இனிமேல் யாருமே இந்த கல்குவாரிக்கு எதிராக பேசக்கூடாது என்ற அது ஒற்றை காரணம் தான். ஏன்னா ஆட்சியாளருக்கு தெரியும். இங்க பேசியவர் நிறைய பேர் எனக்கு முன்னாடி நிறைய கருத்தை சொன்னாங்க. நம்மளும் தான் சொல்லிக்கிறோம், காவி பாசிசன்னு சொல்லி நம்ம பாஜகவை எதுக்குறோம். ஆனா இங்க திமுக பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பாசிசன்னு சொல்ல தெரியல. ஒரே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, புலிக்கு பயந்தவங்களாம் ஏன் மேல படுத்துக்கோன்னு ஒருத்தன் சொன்னானா. அந்த மாதிரி தான் இன்றைய நிலைமையிலே திமுக இருக்கு. தன்னுடைய முதல்வருக்கு ஒவ்வொரு நாளும் சொல்றாரு, விடியட்டும் நாங்கள் இருநூறு தொகுதியை கைப்பற்றுவோம்னு. எப்படிங்க நீங்க பெறுவீங்க? தமிழ்நாடு முழுக்க இங்க வந்திருக்காங்க மக்கள், காரைக்குடியிலிருந்து வந்திருக்காங்க, வெவ்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்காங்க. உடனே ஆட்சியாளருக்கு ஒரு சின்ன கோரிக்கை சொல்கிறோம், மமதையில் அலைய மமதை பிடிச்ச ஆளு உங்களுக்கு பிடிச்சிட்டுனா தலக்கண தனை தேறிட்டுனா ஆணவம் உள்ளவர்களாம் வீழ்ந்த வரலாறு இந்த தமிழக கண்டிருக்கு. எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, சபாநாயகர் அவர்களை, அப்பா அவர்களை கட்டுப்படுத்துங்கள், கனிம வள கொள்ளையர்களை கட்டுப்படுத்துங்கள், தாக்கியவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. நாங்கள் வேற என்ன கேட்குறோம்? அவனை சட நடவடிக்கை எடுத்து கோர்ட்டில் போய் அவனை குண்டாசில் போடு. ஆனால் அதுக்கு மாறாக நீங்கள் இந்த வழக்கு யாரு தொடுக்குன்னு சொன்னாங்களோ அவங்கள மிரட்டுறது, அவங்கள வைக்கிறது அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டில் ஜனநாயக நாட்டில் வாழவே முடியாது. பல்வேறு சமூக ஆர்வலர்கள் திருவண்ணாமலை திருமண திருவண்ணாமலை, வேலூர், நிறைய ஊரில் பார்த்தீங்கன்னா சமூக ஆர்வலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஜவஹர் அலிலாம் தொழுதுட்டு வரும்போது லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்டார். அதை நம்ம கடந்து போயிட்டோம். நாம் இன்னொரு உயிரை இழக்கக்கூடாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளும் நம்ம இங்கே கூடியிருக்கோம்னா அவங்க குடும்பத்துக்கு அப்படி மாமா மச்சானுக்கு வேண்டிய யாருமே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த நேரத்தை ஒதுக்கி வந்து நேரம் போகாமல் பேசலை.
எதிரிகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் சேர்ந்து, காவல்துறைக்கும் சேர்ந்து, முதலமைச்சருடைய குடும்பத்துக்கும் சேர்ந்து தான் பேசிட்டு இருக்கோம். யார் தனிப்பட்ட குடும்பத்துக்காக சேர்ந்து பேசிட்டு இருக்கோம்? எதிர்கால சந்ததிக்கு தோழர்களே, உடனே கை கூப்பி கேட்கிறோம். இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கு யாரெல்லாம் குடு யாரெல்லாம் குரல் கொடுக்குறாங்களோ அவங்கள ஆதரிப்போம். அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் நம்ம அமைதியாக பார்த்து கொண்டிருந்தால் நாமும் குற்றவாளிகள் தோழர்களே. அந்த அடிப்படையில் அநீதிக்கு எதிராக ஒன்று சேர்வோம், இன்று ஒன்று சேர்வோம். வாய்ப்புக்கு நன்றி.